அனைவருக்கும் வணக்கம். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி வளர்ச்சி தின பாடல். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பகாந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பகாந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்த ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்த ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான், நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர்தான். பெருந்தலைவரே நீர் வேண்டும், மீண்டும் மீண்டும் ஆளைத்தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பகந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்த தந்த முதல்வரே, கர்ம வீரர் நீங்கள்தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்த தந்த முதல்வரே, கர்ம வீரர் நீங்கள்தான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம்தான், சிவகாமியும் குமாரசாமியும் பெற்று தந்த வைரம்தான். பெருந்தலைவரே நீர் வேண்டும், மீண்டும் மீண்டும் ஆளைத்தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பகந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பகாந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். நன்றி.